வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பழனி கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இலவச பேருந்து சேவை துவக்கம். சண்முக நதி நிறுத்தத்திலிருந்து பேருந்து மற்றும் ரயில் நிலையங்களுக்கு செல்வோர் இலவச பேருந்தை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல். திருச்செங்கோடு அணிமூர் ஊராட்சியில் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு மொளசி ஊராட்சியில் மொளசி சாலை முதல் எம்ஜிஆர் நகர் வரை ரூபாய் 74.37 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு தோக்கவாடி ஊராட்சியில் முத்தநாயக்கன் பாளையம் முதல் மலப்பாளையம் வரை தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் திருச்செங்கோடு ஊராட்சி வளர்ச்சி சம்பந்தமாக அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை. திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அரசு அதிகாரிகள் மற்றும் பஞ்சாயத்து செயலாளருடன் எலச்சிபாளையம் ஊராட்சி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசனை. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து தொகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசனை. திருச்செங்கோடு நகராட்சி 29வது வார்டு சானார்பாளையம் பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் குப்பை எரிக்கும் இயந்திரத்தினை பார்வை. திருச்செங்கோடு நகராட்சி 23வது வார்டு அறிவுசார் மையம் அருகில் நடைபெற்று வரும் கழிவுநீர் கால்வாய் கட்டுமான பணி பார்வை. திருச்செங்கோடு நகராட்சி 23வது வார்டு கால்நடை மருத்துவமனை எதிரில் கழிவுநீர் கால்வாய் அமைப்பதற்கான இடத்தினை நகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகளுடன் பார்வை என பல்வேறு நிகழ்ச்சிகளில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். மோகனூர் அறிவுசார் மையத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கணினிகள் வழங்கும் விழாவில் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு கணினிகளை வழங்கினார். அரசியல் சாசன நிர்ணய சபையில் ஆளுநர் அதிகாரம் என்ன என்பதை அம்பேத்கர் தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஆளுநருக்கு தனியாக விருப்ப உரிமை இல்லை. மசோதாவில் உள்ள முரணை ஆளுநர் அரசிடம் வெளிப்படையாக சுட்டிக்காட்டியிருக்கலாமே. சட்டமேதை அம்பேத்கர் கூறியதை ஆளுநர் தரப்புக்கு சுட்டிக்காட்டிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள். திருச்செங்கோடு KSR கல்லூரியில் நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியில் முதலிடம் பிடித்த மாணவர் ஸ்ரீ நிக்கிஸ் ER Eswaran MLA அவர்களை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து விளையாட்டு உபகரணங்கள் வேண்டி மனு வழங்கினார். திண்டுக்கல் அருகே ஓடும் ரயிலில் இளம்பெண்ணுக்கு மதுபோதையில் பாலியல் தொல்லை அளித்த இளைஞர் கைது. தூத்துக்குடி ஈரோடு விரைவு ரயிலில் இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்தது தொடர்பாக சதீஷ்குமார் என்பவரை கைது செய்து விசாரணை. அப்பெண் 139 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு புகார் அளித்திருந்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.